Thiranpesi Aanmeegam YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு 2025வது வருஷம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நமக்கு இந்த வருஷம் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ சுருக்கமாக பார்க்குறோம். இந்த வருஷத்தினுடைய முக்கியமான ஒரு விஷயம், நம்ம எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு விதத்தில் மாற்றம் இருக்குது. அந்த மாற்றம் நமக்கு சாதகமாக இருக்குமா, பாதகமாக இருக்குமா, என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்க போகுது அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வருஷத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம், திருக்கணித பஞ்சாங்கப்படி 2025 மார்ச் 29 சனி பகவானுடைய பெயர்ச்சி. இதுவரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல கண்டச்சனியாக இருந்த சனி பகவான் 8ஆம் இடத்துக்கு அஷ்டம சனியாக வர்றார். 2025 மே மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு மிதுன ராசிக்கு வர்றார். அது இல்லாமல் இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சியான ஒரு 4 நாட்கள் கழித்து உங்களுடைய 8ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த ராகு பகவான் 7ஆம் இடத்துக்கு வர்றார். கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்தவர் உங்கள் ராசிக்கே வர்றார். ஆக இந்த 2025 சனி, குரு, ராகு, கேது இந்த 4 முக்கியமான மேஜரான கிரகங்களுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும், இவங்க இருக்கக்கூடிய வீடு, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரங்கள், இவங்க பார்க்கக்கூடிய பார்வை, இது அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இப்போ நம்ம பலனை பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது முதல்ல சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ல் இருந்தார் கண்டச்சனியாக, இப்போ அஷ்டம சனியாக 8ஆம் இடத்துக்கு வர்றார். 8 அப்படின்னாலே பிரச்சனைங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். பிரச்சனையுடைய தன்மையை எப்படி குறைக்கிறதுங்கிறத நம்ம முதல்ல பார்க்குறோம். முதல்ல கிரகங்களால் ஏற்படக்கூடிய நன்மைகள், கடைசியில் கிரகங்களால் ஏற்படக்கூடிய கெடுபலங்கள், அதுக்கப்புறம் நம்ம அதிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள், இதை இப்போ பார்க்குறோம். ஆக சனி பகவான் 8ஆம் இடத்துக்கு வந்து அவருடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு வர்றது. 10ஆம் இடம் அப்படின்னாலே உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ். ஒரு பக்கம் சனி 8ல் இருக்கிறது குறைக்கும், இன்னொரு பக்கம் அதே சனியை கூட்டுவார். ரெண்டுமே உங்கள் வாழ்க்கையில் 2025 நடக்கிறதுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் பெரிய லெவலில் கவர்மெண்ட்டால் காரியம் எதிர்பார்க்குறீங்களோ அது அத்தனையும் சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் பெரிய லெவலில் 10 அப்படின்னாலே நம்ம இண்டஸ்ட்ரியல், ஒரு பெரிய லெவலில் ஒரு பிஸ்னஸ் மேக்னட்டாக வரணும், அல்லது ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும், ஒரு ஆண்டர்பிரனராக வரணும், தொழில் முனைவோராக வருவதற்கான வாய்ப்புகள் மார்ச் மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்குது. அடுத்தபடியாக இந்த காலகட்டங்களில் சனி பகவானுடைய அந்த பெயர்ச்சி காலங்களில் மார்ச் மாதத்துக்கு அப்புறம் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு இருக்க வேண்டிய காலங்கள் இருக்குது. இந்த காலங்களில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல நட்புகள் உங்களை விட்டு செப்பரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த மார்ச்சுக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்குது. அடுத்து சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு சனி பகவான் உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்கிறார். வாழ்க்கையில் இது வரைக்கும் நான் சம்பாரிச்சிருக்கேன், கஷ்டப்பட்டிருக்கேன், ஒன்றும் மிச்சம் இல்லைன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். இந்த மார்ச்சுக்கு அப்புறம் உங்கள் கையில் பணம் தனம் இருப்பதற்கான வாய்ப்பு ஏதோ ஒரு விதத்தில் இருக்குது. ஆக இந்த காலங்களில் சனி பகவானுடைய அந்த பார்வை ஓரளவுக்கு பரவாயில்ல. இது எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு முக்கியமான விஷயம், அவர் அஷ்டம சனி தான். ஆனாலும் உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய காலங்களில் கடந்த காலங்களில் யாருக்கெல்லாம் முன்னோருடைய சொத்து இருந்து கைக்கு வராமல் இருந்துச்சோ இந்த வருஷம் மார்ச்சுக்கு அப்புறம் வரும். அது மட்டுமல்ல, ஆன்சல் ப்ராப்பர்ட்டி, ஆன்சஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு கிடைக்கும். எனக்கு அதுக்கான வாய்ப்புகள் இல்லை, சந்தர்ப்பம் இல்லை, வருமானங்கள் இல்லை, முன்னோர்களுடைய சொத்து இல்லைங்கிறவங்க கணவன் மூலமாக மனைவியின் மூலமாக பண வரவை அனுபவிப்பார்கள். எங்களுக்கு இதுக்கெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைங்கிறவங்களுக்கு எதிர்பாராத பண வரவு, அல்லது உங்களுக்கு பென்ஷன் பணம், பிஎஃப் பணம், கிராஜுவேட்டி பணம், இன்சூரன்ஸ் பணங்கள், டிவிடெண்ட் இதெல்லாம் வராமல் இருந்துச்சுன்னா வந்துடும். அந்த பணங்கள் இன்ஸ்டால்மெண்ட்டில் தவணை முறையில் வரும். இதெல்லாமே மார்ச்சுக்கு அப்புறம் இருக்குது சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு. அடுத்தபடியாக சனி பகவான் உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்கிறார். ஒரு பக்கம் 5ஆம் இடம் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டெயின்மெண்ட், டூர் இதெல்லாமே இருக்குது. இன்னொரு பக்கம் 5ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் சனி பகவானால் உங்களுக்கு பெரிய லெவலில் கடன் இருக்குன்னா கடன் குறைவதற்கான வாய்ப்பு, நோய் குறைவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருக்குது. இது எல்லாமே இந்த வருஷத்தில் சனி பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள். அடுத்து சனி பகவான் அவருடைய 8ல் இருக்கிறது. 8ஆம் இடம்னாலே ஸ்ட்ரகிள்னு அர்த்தம், பிரச்சனைன்னு அர்த்தம். ஸோ எதிலெல்லாம் நமக்கு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது நீங்கள் உங்களுடைய வேலை வாய்ப்புகளில் கவனமாக இருங்க. ஏன்னா சனி உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்த்தாலே உங்களுடைய வேலையை போக்க போகிறாருன்னு அர்த்தம். ஆக வேலையில் கவனமாக இருங்க. நான் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கிறேன், ப்ரைவேட் செக்டரில் இருக்கேன், எம்என்சியில் இருக்கேன், எனி ரெஃப்யூட்டட் கன்சர்னில் இருக்கேன் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ வேலையில் மிக மிக கவனம். அவசரப்பட்டு வேலையை வர்றது, வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடுறது, வேறு கம்பெனிக்காக இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போடுறது, இதெல்லாம் வேண்டாம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும் நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில்லப் பண்ணுங்கள், இல்லைன்னா அடக்கி வாசிங்க. இதெல்லாம் ரொம்ப இந்த வருஷம் முக்கியம். ஏன்னா இந்த வருஷம் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் பொருள் மொத்தமாக முடங்கிக் கொள்ளும் அல்லது மாட்டிக்கொள்ளும். அது வராத பணம் கிடையாது, வரும். எப்போ வருங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லாத காலம். இது அத்தனையும் இருக்குது.
அதே சமயத்தில் உங்களுக்கு காதல் விஷயங்கள் ஏற்படும். காதலால் உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள், அசிங்கங்கள், அவமானங்கள், போராட்டங்கள் இதுவும் உண்டு. இந்த காலங்களில் தேவையில்லாத விஷயங்களை தலையிடாதீங்க. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை எச்சரிக்கையாக இருங்க. யாருக்கும் எந்த விதமான சூரிட்டி செக்யூரிட்டியெல்லாம் அலோவ் பண்ணாதீங்க. இது அத்தனையுமே இந்த காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக இந்த வருஷத்தில் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். இதெல்லாமே சனியால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மை தீமைகள். அடுத்தபடியாக குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ல் இருந்த குரு 11ஆம் இடத்துக்கு வர்றார். வாழ்க்கையில் உங்களுக்கு மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுடைய விருப்பம், ஆசை, அபிலாசை பூர்த்தியாகும். ஆக இது அத்தனையுமே உங்களுக்கு நற்பலன்கள். அந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்குறார். 3ஆம் இடம் இறைவனுடைய அனுகிரகம் உள்ள ஸ்தானம், இறைவன் தோன்றா துணையாக இருக்கக்கூடிய ஸ்தானம். வாழ்க்கையில் நமக்கு எப்போயெல்லாம் பிரச்சனைகள், போராட்டங்கள், மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலை இருக்குது, அப்பையெல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க. அது இந்த வருஷம் குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்குது. 2025 மேக்கு அப்புறம் அந்த காலங்களில் வீடு மாற்றம், இடமாற்றங்கள் உண்டு. ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்காமல் இருந்தால் சேல் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள், நீங்கள் லைஃப்பில் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு, எதிர்பாராத பயணம், பயணத்தால் நன்மை, இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, அந்த காலங்களில் யாரெல்லாம் பெரிய லெவலில் கமிஷன் தொழில், புரோக்கரேஜ் தொழில், கான்ட்ராக்டு, கன்சல்டன்சி, சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறீங்களோ அத்தனை பேருக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த காலகட்டங்களில் குரு உங்களுடைய 5ஆம் இடத்தை, சனியும் 5ஆம் இடத்தை பார்க்குறதுனால ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லைங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள், குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகிறவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகிறது, இது அத்தனைக்கும் குரு பகவானால் உங்களுக்கு உண்டு. ஸோ குரு பகவானால் இந்த காலங்களில் 5ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய காலங்களில் கடன், நோய் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பும் நிறைய உண்டு. அதே குரு உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்குறார். ரொம்ப நாளாக நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினச்சேன், ஆரம்பிக்க வாய்ப்பு இல்லாமல் இருந்தது. பிஸ்னஸ் யாரெல்லாம் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு மே மாதத்துக்கு அப்புறம் நல்லா இருக்குது. சொந்த பிஸ்னஸுமே உங்களுக்கு ஓரளவுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். இந்த காலகட்டங்களில் ரொம்ப நாளாக எனக்கு திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு 2025 மே மாதத்துக்கு அப்புறம் திருமணத்துக்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் குரு பகவான் உங்களுக்கு செய்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்தபடியாக ராகு கேது பயிற்சி. ராகு உங்களுடைய 7ஆம் இடத்துக்கு வர்றார், கேது உங்கள் ராசிக்கு வர்றார். அப்படி இருந்தாலே உங்களுடைய தொடர்புகள் பெரிய லெவலில் இருக்கும். லைஃப்பில் சமுதாயத்தில் உங்களுக்கான அந்தஸ்து கூடும், உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் அதிகரிக்கும். ஆக இந்த காலகட்டங்கள்லாம் யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு புகழ், அந்தஸ்து கூடும், உங்களுடைய வருமானங்கள் கூடும். நான் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஏதாவது ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேங்க, 2025 மே மாதத்துக்கு அப்புறம் பண்ணுங்கள். நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். என்னுடைய அரசியல் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு 2025 மார்ச்சுக்கு அப்புறமே உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் ரொம்ப கவனம். ஒரு பக்கம் நன்மை, இன்னொரு பக்கம் எதிரிகளால் பிரச்சனை இது இருக்குது. யாரெல்லாம் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்களோ ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆக இந்த நமக்கு சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகள், குரு பகவானால் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகள், ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய பலன்கள், இது அத்தனையும் பார்த்தோம். பேசிக்காக ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுங்க. எப்பயுமே ஒரு கிரகம் செஞ்சால் இன்னொரு கிரகம் செய்வதில்லை. சனி செய்தால் ராகு செய்ய மாட்டார், ராகு செஞ்சால் கேது செய்ய மாட்டார், அத்தனை பேரும் செஞ்சாலும் குரு செய்ய மாட்டாங்க. நம்ம எல்லோரும் ஏதோ ஒரு கிரகத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் இயங்கி ஆகணும். அப்படி தான் இந்த வருஷமும் நமக்கு இருக்குது. ஆக இந்த வருஷம் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. குறிப்பாக சிம்மராசியில் பிறந்த நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக அதை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அனுகூலத்தை பெரிய அளவில் அதிகப்படுத்துங்க. இந்த காலகட்டங்களில் நீங்கள் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நடராஜருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, பைரவருடைய தரிசனத்தை ரெகுலராக நீங்கள் பண்ணுங்கள். பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணரை வழிபாடு பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, கருடாழ்வாரை கும்பிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றங்கள் அமையும். நன்றி, வணக்கம்.